திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல சுந்தரரோட பாட்டு ஒன்று பார்க்கலாம். இதோட விளக்கம் நான் பாடல் பாடினதுக்கு அப்புறமா சொல்றேன். பொன்னார் மேனியனே,
பொன்னார் மேனியனே,
பொன்னார் மேனியனே,
பொன்னார் மேனியனே,
புலித்தோலை அரை கசைத்து,
புலித்தோலை அரை கசைத்து,
பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து,
பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து,
மின்னார் செஞ்சடை மேல்,
மின்னார் செஞ்சடை மேல்,
மிளிர் கொன்றை அணிந்தவனே,
மிளிர் கொன்றை அணிந்தவனே,
மன்னே மாமணியே,
மன்னே மாமணியே,
மழபாடியுள் மாணிக்கமே,
மழபாடியுள் மாணிக்கமே,
மன்னே மாமணியே,
மன்னே மாமணியே,
மழபாடியுள் மாணிக்கமே,
மழபாடியுள் மாணிக்கமே,
அன்னே உன்னையல்லால்
அன்னே உன்னையல்லால்
இனி யாரை நினைக்கேனே.
இனி யாரை நினைக்கேனே.
அன்னே உன்னையல்லால்
அன்னே உன்னையல்லால்
இனி யாரை நினைக்கேனே.
இனி யாரை நினைக்கேனே.
இந்த பாட்டு சுந்தரர் பாடினது. எப்போ பாடுறார்? ஒரு கோவில், ஒரு திரு ஆலம்பொழில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோழ தேசத்து தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கோவில். அங்க கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் பாடிட்டு ஒரு மடத்துல வந்து தூங்கிடுறார். ஆனா பக்கத்திலேயே பக்கத்திலேயே இந்த மழபாடின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த பாட்டுல மழபாடி வருது இல்லையா, மழபாடியுள் மாணிக்கமேன்னு வருது இல்லையா? இந்த மழபாடிக்கு என்ன பண்ணிடுறாரு, மறந்து போயிடுறார். அந்த மழபாடியை தாண்டி அந்த கோவிலுக்கு வராம, அந்த கோவிலுக்கு போகாம தாண்டி இன்னொரு மடத்துக்கு வந்து ராத்திரி தூங்கிடுறார். அப்போ சிவனுக்கு நம்ம இந்த மழபாடிக்கு வரவே இல்லையே, மழபாடியில வந்து சுந்தரன் பாடணுமேன்னு ஆசைப்பட்டு கனவுல வந்து என்னப்பா என்ன மறந்துட்டியா அப்படின்னு கேக்குறாராம். மழபாடிய மறந்துட்டியோ அப்படின்னு கேக்குறாராம். அப்ப சட்டுன்னு அவருக்கு தூக்கத்திலேருந்து எந்திருந்து அடாடா அந்த கோவிலை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கார்த்தால அந்த கோவில் மழபாடிக்கு போறார். திருமழபாடி ரொம்ப பெரிய கோவில் அது. அந்த கோவில்ல போய் இந்த பாட்டை பாடுறார். உன்னைய பொன்னார் மேனியனே, பொன் போன்ற தேகத்தை உடையவனே. இதெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் தெரியும் இல்லையா? இதெல்லாம் சிம்பிளா தானே இருக்கு வார்த்தையெல்லாம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து, புலித்தோலை இடுப்பில கட்டின்றிருக்கிறவனே, மின்னார் மின்னல் போல பளிச்சுன்னு மின்னார் செஞ்சடை மேல், செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை, திருப்பி அந்த கொன்றை பூ தான், போன பாட்டுலையும் அந்த கொன்றை பூ பார்த்தோம் இல்லையா?
இடுப்புல கட்டிட்டு
மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே, மன்னே மன்னவனே என் அரசனே அப்படின்னு கொஞ்சறார். அப்படியே கடவுள் அப்படியே கொஞ்சறார். மன்னே மாமணியே மாணிக்கமே அப்படின்லாம் கொஞ்சறார். மன்னே மாமணியே மழபாடி அப்படின்னு அந்த ஊர் பேரை பதிவு பண்றார். மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே அன்னவனே, என் அப்பா அன்னை எல்லாமே, அன்னே உன்னையல்லாம நான் வந்து வேற யார நினைப்பேன்பா அப்படின்னு சொல்லி, உன்னை நான் மறப்பேனா நானு அப்படின்னு சொல்லி அதுல இந்த இடத்துல நாம மறந்துட்டார் இல்லையா, மழபாடிக்கு போகாம தெரியாத வந்துட்டார் இல்லையா, அப்படிலாம் நான் உன்னைய மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்றார்.
மாணிக்கமே பாட்டு
அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
நினைக்கேனே.
முதல்ல திருவெண்ணை நல்லூர்ல என்னை ஆட்கொண்ட பத்தியா, அதுல இருந்து நீதான்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்றார். சரியா? அடுத்து அடுத்த வகுப்புல இன்னொரு பாட்டை நம்ம பாராயணம் பண்ணலாம், கத்துக்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.